ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் வறுத்து வச்ச மீன் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். விறகடுப்பில் சமைக்க போகிறோம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு 3 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துக்கலாங்க. கலந்து விட்டுக்கலாங்க. நேரம் மசாலா வர நல்லா ஊறட்டுங்க. எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு வைக்கிறதுக்கு வானலில் அடுப்பில் வச்சாச்சு. இப்போ தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் 20 சேர்த்துக்கலாங்க. பூண்டு சேர்த்துக்கலாங்க. 2 பெரிய வெங்காயம், 2 தக்காளி அரைச்சி விழுது சேர்த்துக்கலாங்க. 2 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாங்க.
தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு கொதிக்க வச்சிடலாங்க. குழம்பு கொதிச்சிச்சிங்க. இப்போ பொரிச்சு வச்ச மீனை சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிச்சிங்க. இப்போ மல்லி இலை தூவி நம்ம இறக்கிக்கலாம்.